அவர் சூப்பர் ஸ்டார், கடைசி வரையும் அவர் தான் சூப்பர் ஸ்டார். அவர் ஒன்றுமே பண்ண முடியாது, அவர்கிட்ட யாரும் டச் பண்ணவே முடியாது. அவருடைய ரேஞ்சே வேறு. நீங்கள் வளர்றாங்க, இப்போ விஜய் அஜித் எல்லாம் வராங்க, ஆனால் அவரை டச் பண்ண முடியாது.
இயக்குனர், நடிகர், கதாசிரியர், வசனகர்த்தா அப்படின்னு பல்வேறு முகங்கள் கொண்ட ரமேஷ் கண்ணா அவர்கள் இப்போது ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியில் அவர்கிட்ட கேட்குறாங்க ஒரு கேள்வி என்னென்னா, சூப்பர் ஸ்டார் பட்டம் தான், வேற என்ன, அதை பற்றி நிறையா விஷயங்கள் வந்து அப்பப்போ வருது போகுது, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போவும் அவர் தான் வந்து சூப்பர் ஸ்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்கிறாங்க, அர்த்தமற்ற விஷயங்கள்லாம், இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு பதில், அதாவது கட் அண்ட் ரைட்டாக ஆணித்தரமாக சொல்லிட்டார், இதுக்கு மேலே ஒன்றும் சொல்லவே முடியாது இதை பற்றி அப்படிங்கிற மாதிரி. சூப்பர் ஸ்டார்னால் கடைசி வரைக்கும் ரஜினி சார் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது, வேறு யாரும் அவரை வந்து டச் பண்ணவே முடியாது. விஜய், அஜித்னு எவ்வளவோ பேர் இருக்கலாம், இருந்தாலுமே கூட அவரை வந்து டச் பண்ண முடியாது. அவருடைய லெவல் வேறு, அவருடைய ஸ்டைல் வேறு, அவருடைய பர்ஃபார்மன்ஸுங்கிறது வேறு. இப்போ தமிழ்நாட்டை தாண்டி எல்லா இடங்கள்லேயும் தமிழ் சினிமாவுடைய அந்த பிஸ்னஸை விரிவுபடுத்தினதாக இருக்கட்டும், அது மாதிரி நீங்கள் ஃபாரினில் போனால் கூட அங்கே இருக்கிறவங்க கூட வெறித்தனமாக அவரை வந்து ரசிப்பாங்க. தமிழ் சினிமாவை பற்றி கேட்டால் ரஜினியுடைய பேரை தான் சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டாருடைய பேரை தான் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த லெவலில் ரீச் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப நாளாகும் இவங்களுக்கெல்லாம். என்றைக்குமே வந்து அவர் தான் கடைசி வரைக்கும் சூப்பர் ஸ்டார், யாருமே அவரை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, டச் பண்ணவே முடியாது அப்படின்னு ரமேஷ் கண்ணா அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. ரமேஷ் கண்ணா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கார். படையப்பா படத்தில் நடிச்சிருக்காரு சூப்பர் ஸ்டாரோட. அதுமாதிரி முத்து திரைப்படத்தில் அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு, அதுலேயும் நடிச்சிருக்காரு ஒரு சீனு. நிறையா சூப்பர் ஸ்டாரோட அவர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறவர் தான் ரமேஷ் கண்ணா அவர்கள். KS ரவிக்குமாரோட தொடர்ந்து அவர் ட்ராவல் பண்ண ஒருத்தர் அப்படிங்கிறதுனால சூப்பர் ஸ்டாரோடையும் இந்த படங்களில் வந்து அவர் ட்ராவல் பண்ணியிருக்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதே மாதிரி ராணா திரைப்படம், அதில் வந்து இவருடைய பங்களிப்புமே இருக்குது, ரமேஷ் கண்ணா அவர்களுடைய பங்களிப்புமே. அதனால் கண்டிப்பாக ராணா படம் வந்து வரும். அது வந்து வந்துச்சுன்னா 10 பாகுபலிக்கு சமம், அது நிச்சயமாக வரும். ரஜினி சார் வந்து பண்ணுவார், எங்கள் director sir KS Ravikumar sir வந்து பண்ணுவார், சீக்கிரமே வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சமீபத்தில் இன்னொரு இன்டர்வியூவில் அதையும் சொல்லியிருக்காரு. அதனால் நிச்சயமாக நம்ம ராணாவுடைய வருகைக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா உண்மையாகவே ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டில் சூப்பர் ஸ்டார் லைவாக ஒரு படம் பண்ணால் அது வேறு மாதிரி இருக்கும் தரமாக. கோச்சடையான் வந்து என்ன தான் பண்ணாலுமே கூட மோஷன் கேப்சர் தொழில்நுட்பத்தில் இன்னும் லைவாக ஒரு படம் வந்து சூப்பர் ஸ்டார் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆசை. நிச்சயமாக அது நடந்துச்சுன்னா பல்வேறு ரெக்கார்ட்ஸ் வந்து முறியடிக்கப்படும். ஒரு சொன்ன மாதிரி 10 பாகுபலியாக அது இருக்கும் ராணா அப்படிங்கிறது. இந்த வகையில் சூப்பர் ஸ்டார் பட்டம் குறித்து அவர் சொல்லியிருக்கிற அந்த உண்மையான அந்த விஷயம் அதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. மேலும் நீங்கள் ரமேஷ் கண்ணா அவர்களுடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ராணா படம் மேலே உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா வரணும்னு உங்களுடைய விருப்பத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.